கேரளா லாட்டரி கணிப்பு முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் வின்வின்னுடைய திங்கள் கிழமையுடைய வெற்றி எண்கள். நம்முடைய கெஸ்ஸிங்கை ஒரு தரமான நம்பர்ஸ் கொடுத்து கொடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திங்கட்கிழமை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஆறு அஞ்சு ஒன்பது ஆறு அஞ்சு A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஒன்பது கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு கொடுக்குறேன், சைபர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு, அப்படி இல்லைன்னா ரெண்டு. அதே போல் ஏபிபிசி ஏசி ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ரிசல்ட் கொடுக்குறேன். ஏபிசி பொறுத்த வரைக்கும் பதிமூணு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு சைபர் நாலு தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ஒன்று. அதே போல் த்ரீ நம்பர்ஸ் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளைய த்ரீ நம்பர்ஸ் அப்படின்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி பதிமூணு நானூற்றி அறுபத்தி ஒன்பது அறுநூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.